ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே இருந்ததுன்னு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதுதான் கண்டத்திப்பிலியோட இலை. இதை அலம்பி வா வச்சிருக்கேன். இதை வச்சு குழம்பு பண்ண போகிறேன். இந்த கண்டத்திப்பிலி குழம்புக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, பூண்டு, சின்ன வெங்காயம் வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வெறும் பூண்டை மட்டும் இன்னைக்கு போட்டு பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்திருக்கேன். நாலே நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து மிளகு நிறைய காரம் போட்டுக்கோங்க, மிளகாயை குறைச்சிக்கோங்க. அதனால தான் நான் சின்ன சின்ன மிளகாயை நாலு எடுத்து வச்சிருக்கேன். இந்த புளியை வந்து தண்ணியில ஊற்றி கரைச்சிக்கலாம். அப்புறம் எப்படி பண்றதுன்றத பார்க்கலாம் பாருங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சிருக்கோம், கடாய் வச்சிருக்கோம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க இந்த சமையலுக்கு. இப்போ இந்த எடுத்து வச்ச உளுத்தம்பருப்பை இதில் வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்து தான் அரைக்கிறோங்க. இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உளுத்தம்பருப்பை எடுத்துக்கோங்க. உளுத்தம்